ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
எம்ஜிஆரோட முதல் 29 பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலன்னா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். 1967இல் குண்டடிப்பட்ட எம்ஜிஆரை மருத்துவமனை சென்று சந்தித்தேன். கட்டு போடப்பட்டிருந்த நிலையில் எப்படி நடந்தது என்று கேட்டேன். அசையக்கூடாது, அதிகம் பேசக்கூடாது என்று டாக்டர்கள் கட்டளையிட்டிருந்த போதிலும் எம்ஜிஆர் அதை பொருட்படுத்தாமல் தன் காது பக்கம் என் விரலை விட சொல்லி குண்டு எப்படி பாய்ந்தது என்று விளக்கி காட்டினார். எம்ஜிஆர் அமெரிக்கா சென்று திரும்பிய பின் 1985 ஜூன் மாதம் என் மகளுடைய திருமணத்திற்காக அவரை அழைத்திருந்தேன். அவசியம் வருவதாக சொன்னார். ஆனால் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்று டாக்டர்கள் நிபந்தனை விதித்திருந்ததால் எம்ஜிஆர் வரமாட்டார் என்று நினைத்திருந்தேன். ஆனால் சரியான நேரத்திற்கு வந்ததோடு சுமார் அரை மணி நேரம் தன் உடல் உபாதைகளையும் சகித்து கொண்டு இருந்துவிட்டு எம்ஜிஆர் சென்றதைக் கண்டு மனம் நெகிழ்ந்து விட்டேன். இரட்டை இயக்குநர்களில் இறுதி வரை பிரியாமல் சினிமாவில் பணிபுரிந்த சாதனையாளர்கள் கிருஷ்ணன், பஞ்சு இருவரும். பஞ்சுவின் மறைவிற்கு பின் கிருஷ்ணன் சற்று தளர்ந்து போனாலும் தனது நூலகம், குடும்பம் என்று சுறுசுறுப்பாக இருந்தார். இவரது மகன்தான் டைரக்டர் கே சுபாஷ். உத்தம புருஷன், கலியுகம், ஆயுள் கைதி, சத்திரியன் ஆகிய படங்களை இயக்கியவர். எம்ஜிஆரின் முதல் படம் சதிலீலாவதி. அப்போதே எம்ஜிஆரை சந்தித்து அவரை நண்பராக்கி கொண்டவர் கிருஷ்ணன். அதுவும் இவர்களது சந்திப்பு மோதலில்தான் நிகழ்ந்தது. எப்படி என்பதை கிருஷ்ணனை நினைவுபடுத்தி சொன்னார். அப்போது ஆழ்வார்பேட்டையில் வேல் பிக்சர்ஸ் என்ற ஒரு சினிமா தயாரிப்பு நிறுவனம் இருந்தது. அங்கு நான் லேபரேட்டரி பிரிண்டராக பணிபுரிந்தேன். கையில் நல்ல பணப்புழக்கம். அதனால் ராலே, பிஎஸ்ஏ என்று சைக்கிள்களை புதிது புதிதாக மாற்றிக் கொண்டிருப்பேன். ஒரு நாள் லேபரேட்டரியிலிருந்து வெளியே வந்த நான் என் ராலே சைக்கிளை காணாமல் திடுக்கிட்டேன். புத்தம்புது சைக்கிளை காணோம் என்றதும் எனக்கு அதிர்ச்சி, கோபம். அங்கிருந்த ஒருவர் பக்கத்தில் சதிலீலாவதி ஷூட்டிங் நடக்குது, அதில் நடிக்க வந்தவர் சைக்கிளை எடுத்துட்டு போனார் என்றார். கோபத்துடன் ஷூட்டிங் நடக்கும் இடத்திற்கு போனேன். அங்கே என் சைக்கிளுடன் புதிதாய் தெரிந்த ஒருவர் நடித்து கொண்டிருந்தார். இன்ஸ்பெக்டர் வேடத்தில் இருந்த அவர் சைக்கிளில் வேகமாக வந்து இறங்கி எம்.கே. ராதாவை கைது செய்வது போல் ஒரு காட்சி. அமெரிக்கரான எல்லிஸ் ஆர் டங்கன் காட்சியை இயக்கி கொண்டிருந்தார். அதையெல்லாம் கவனிக்கின்ற பொறுமை இல்லாமல் யூனிட்டில் இருந்தவரிடம் என் சைக்கிளை கொடுக்குமாறு சத்தம் போட்டேன். டங்கன் அதை கவனித்து தன் உதவியாளரிடம் tell him his cycle is acting என்று கூற எனக்கு கோபம் அதிகமாகிவிட்டது. டைரக்டரிடம் நமக்கென்ன பேச்சு என்று என் சைக்கிளை எடுத்து வந்த இன்ஸ்பெக்டர் வேடத்தில் இருந்தவரிடம் சட்டையை பிடித்து கேட்டேன். யாரை கேட்டையா என் சைக்கிளை எடுத்துட்டு வந்தீர் என்று சத்தம் போட்டேன். அவர் பதட்டமின்றி என்னிடமிருந்து விடுபட்டு கொண்டு, நான் நடிக்கிற முதல் படம் இதுதான், எத்தனையோ சிரமத்துக்கு இடையில் இந்த வேடம் கிடைச்சிருக்கு, இன்னைக்கு தான் முதல் ஷூட்டிங், வந்தவுடன் நடிக்கிறதுக்கு சைக்கிள் ஒன்று வேணும் என்ற போது சைக்கிள் கிடைக்காம நமக்கு சான்ஸ் போயிருமோன்னு பயந்து இந்த சைக்கிளை எடுத்துட்டு வந்துட்டேன். உங்கள் சைக்கிள்னு எனக்கு தெரியாது, உங்களை கேட்காம எடுத்துட்டு வந்தது தப்புதான் என்று மன்னிப்பு கேட்கும் பாணியில் பேசியதும் என் கோபம் போன இடம் தெரியவில்லை.
பரவாயில்ல, நடிச்சிட்டு வாங்க என்று அவரை தட்டி கொடுத்து விட்டு ஒதுங்கினேன். அன்று சண்டையில் ஆரம்பித்த எங்கள் சந்திப்பு பின் ஆழ்ந்த நட்பாக மலர்ந்தது. அந்த நட்புக்குரியவர் யார் தெரியுமா? அவர்தான் எம்ஜிஆர். சதிலீலாவதி படத்தில் ரங்கையா நாயுடு என்ற இன்ஸ்பெக்டர் வேடத்தில் எம்ஜிஆர் நடித்தார். எம்.கே. ராதாவை கைது செய்யும் காட்சி ஒன்று, கடைசியாக கோர்ட்டில் சாட்சி சொல்வது போல் மேலும் 2 காட்சிகள் நடிக்கும்படியான சிறு வேடம்தான் எம்ஜிஆருக்கு. நண்பனான பின் என்னுடைய அறைக்கு வந்து போக ஆரம்பித்தார் எம்ஜிஆர். அப்போது மெலிந்த தேகத்துடன் இருப்பார். அது போதாது என்று எனது யோசனையின் பேரில் உடற்பயிற்சிகளை செய்ய ஆரம்பித்தார். அதுவும் எனது அறையிலேயே நடக்கும். எனக்கு ஆங்கிலம் படம் பார்க்கும் பழக்கம் அதிகம் உண்டு. எம்ஜிஆரையும் பல சமயங்களில் அழைத்து சென்றிருக்கிறேன். அப்போது கத்தி சண்டை நடிப்பில் பெயர் பெற்ற ஆங்கில நடிகர் டக்ளஸ் பேர்பாங். எம்ஜிஆருக்கு அவரது நடிப்பும் ஸ்டைலும் பெரிதும் பிடித்து போயிற்று. பின்னாளில் எம்ஜிஆர் வாள்வீசி நடிக்கையில் அவரது அபிமான நடிகரின் ஸ்டைல் அவரது நடிப்பில் பிரதிபலித்தது. நான் பஞ்சுடன் சேர்ந்து இயக்குநரான பின் எம்ஜிஆரும் என்னிடம் வந்து நட்புரிமையுடன் தனக்கும் வாய்ப்பு கொடுக்கும்படி கேட்டார். அப்போது ரத்தனகுமார் படப்பிடிப்பிற்கான ஆயுத்தங்கள் நடந்து கொண்டிருந்தன. PU Chinappa தான் ஹீரோ. எம்ஜிஆர் என்னிடம் அந்த படத்தில் நடிக்க சான்ஸ் கேட்டபோது மனதில் நிற்கும்படியான கேரக்டர் எதுவுமே இல்லையே என்றேன். பெரியவர் டைரக்டர் செய்யும் படத்தில் எனக்கு வேடம் இல்லாமலா என்று உரிமையோடு பிடிவாதம் பிடித்தார் எம்ஜிஆர். பஞ்சுவை விட மூத்தவரான கிருஷ்ணனை பட உலகில் பெரியவர் என்று அழைப்பார்கள். எம்ஜிஆருக்காக அந்த கதையில் ஒரு கேரக்டரை உருவாக்கினேன். KP Kesavan மந்திரியாகவும் அவருக்கு சதிவேலை செய்யும் கையாளாக எம்ஜிஆரையும் நடிக்க வைத்தேன். படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது எம்ஜிஆர் மருதநாட்டு இளவரசி படத்திற்காக மைசூர் செல்ல வேண்டியிருந்தது. இந்த படத்தில் அபூர்வமாக கதாநாயகனாக வேடம் கிடைக்கின்ற அதிர்ஷ்டத்தை ரத்னகுமார் படத்திற்காக எம்ஜிஆர் இழக்க விரும்பவில்லை. எனவே என்னிடம் வந்து என் சம்பந்தப்பட்ட காட்சிகளை முதலில் முடித்து விடுங்களேன் என்று காரணம் சொல்லி கேட்டுக்கொண்டார். அப்போது செட்டில் சின்னப்பாவும் இருந்தார். தான் இருக்கும்போது எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை முதலில் படமாக்குவதா என்று முகம் சுளித்தார். அதனால் மைசூருக்கு போய் வாருங்கள், நான் சமாளித்துக் கொள்கிறேன் என்று எம்ஜிஆருக்கு சொல்வது போல் போக்கு காட்டி அவரை ஒதுக்குப்புறமாக அழைத்து சென்றேன். மேகம் வரையப்பட்ட படுதாவின் முன் எம்ஜிஆரை நிற்க வைத்து 2-3 க்ளோஸ்அப் ஷாட்டுகளை எடுத்துக்கொண்டேன். மைசூருக்கு அனுப்பி வைத்தேன். ரத்தனகுமார் படத்தில் சின்னப்பா தன் காதலியான மாலதியிடம் நில ஒளியில் சொல்லுவார், நம் சந்திப்பை அந்த சந்திரன் கூட பார்க்கிறான் என்று. உடனே எம்ஜிஆர் முகம் சிம்பாலிக்காக க்ளோஸ்அப்பில் காட்டப்படும். அந்த காட்சியில் எம்ஜிஆர் கலந்து கொள்ளாமலேயே ஏற்கனவே எடுத்த க்ளோஸ்அப்புகளை வைத்து இணைத்திருந்தேன். என் சமயோசிதத்தை பாராட்டி எம்ஜிஆர் என்னை கட்டி தழுவிக்கொண்டார். மக்கள் மனதில் என் முகம் பதியும்படி செய்துவிட்டீர்களே என்று பாராட்டினார். கலைவாணர் NS Krishnan மீதும் அவர் குடும்பத்தின் மீதும் எம்ஜிஆர் வைத்திருந்த பிரியமும் அன்பும் பாசமும் அளவு கடந்தது. பைத்தியக்காரன் படத்தில் NSKயின் மனைவி மதுரத்தின் ஜோடியாக மூர்த்தி என்ற வேடத்தில் நடித்தார் எம்ஜிஆர். படம் முடியும் தருவாயில் NSK சிறையிலிருந்து விடுதலையாக மதுரத்தின் கேரக்டரை இரட்டை வேடமாக்கி மற்றொரு மதுரத்தின் ஜோடியாகவே NSKவை நடிக்க வைத்தேன். எம்ஜிஆர் பிஸி நடிகராக பின் அவரோடு இணைய எங்களுக்கு சந்தர்ப்பம் இல்லாமலேயே போனது. நீண்ட இடைவெளிக்கு பின் பெற்றாதான் பிள்ளையா, எங்கள் தங்கம், இதய வீணை ஆகிய படங்களை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for watching. For more videos, please subscribe.